ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளாவில் இருக்கிற ஆழிமலை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஆழிமலை என்ட்ரன்ஸில் வந்தாச்சு. இங்கே வந்து கார் பார்க்கிங்குக்கு மணி கலெக்ட் பண்ணுறாங்க. இங்கே வந்து நம்ம பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு கார் பார்க்கிங் ஏரியாவில் இருந்து தான் சீ வியூ நம்ம பார்த்துட்ருக்கோம்.
இந்த பிளேஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா களியக்காவிளையிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி கேரளாவில் இருக்குது. இன்னைக்கு ரொம்பவே காற்று இருக்கிறதுனால கடல் அலைகள் பயங்கரமாக இருந்தது. அதில் இருந்து இந்த சிவன் டெம்பிளோட வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்பவே பெரிய ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாச்சு பதினெட்டு மீட்டர் உயரத்தில் வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவில் இருக்கிற பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் விழிஞ்சம்னு உள்ள ஊரில் திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்ட் கேரளாவில் தான் இது வந்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே வானமும் அதில் உள்ள மேகங்களும் அந்த ஸ்டாச்சு பக்கத்தில் வந்து எவ்வளவு அழகாக காட்சியளிக்குதுன்னு பாருங்க. இது வந்து கீழே டெம்பிளுக்கு கீழே உள்ள ஏரியா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார் பார்க்கிங் ஏரியாவில் நின்று இந்த வியூ பார்க்கும்போது தூரத்தில் நமக்கு விழிஞ்சம் ஹார்பர் தெரியும். தூரத்தில் ஷிப் நிற்கிறதும் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும். விழிஞ்சம் ஹார்பர் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் அடுத்தது அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த டெம்பிளை சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஸ்டாச்சுடைய பேக் சைடு வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒர்க் வந்து அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க ஸ்டாச்சுவில். கீழே பார்க்கிங் ஏரியால இருந்து நம்ம டெம்பிளுக்குள்ள போக வழியில இந்த மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. இதுல வந்து பக்தர்கள் நேர்த்தி கடன் வந்து பண்றதுக்காக நிறைய வந்து ஊஞ்சல்கள் அந்த மாதிரியெல்லாம் வச்சிருக்காங்க அதில் கெட்டி. அதே மாதிரி காணிக்கை பெட்டியும் இருக்கு, டெம்பிளும் இருக்கு. அதுதான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததா இனி நம்ம சிவன் டெம்பிள்குள்ளதான் என்ட்ரி ஆக போறோம். இதுதான் வந்து வெளியே வந்து வால், டெம்பிளோட வால் ரொம்பவே வேலைப்பாடுகளுடன் கலை நுட்பத்துடனும் செய்திருக்காங்க. உள்ள வந்து ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் டிக்கெட் கலெக்ட் பண்றாங்க. உள்ள என்ட்ரி ஆகும்போதே அதுல ஒரு ஸ்டாச்சு வந்து செய்து வச்சிருக்காங்க உள்ள. இது வந்து கேரளால கேரளா கவர்மெண்ட் அண்டர் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. சிவன் டெம்பிளுக்கு உள்ள வந்துட்டு உள்ள வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சிவபெருமான் ஸ்டாச்சு பக்கத்துல இருந்து தான் வீடியோ எடுக்கிறோம். சுத்தி வந்து உள்ள டெம்பிள் இருக்குது. அந்த வியூ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஃபாரினர்ஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாவில இருந்து நார்த் ஸ்டேட்ஸ்ல இருந்தும் நிறைய பேர் வந்து வந்து விசிட் பண்றாங்க இந்த டெம்பிளை. இந்த டெம்பிளை நீங்க இதுக்கு முன்னாடி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுல உள்ள வேலைப்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ரொம்பவே அருமையா இந்த ஸ்டாச்சு வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
கடல் அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கேரளா வந்து காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க. இயற்கை வந்து ரொம்பவே கூடுதலாக இருக்குது கேரளாவில். அது வந்து நிறைய மரங்கள் சூழ்ந்து இருக்குது. அந்த கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா அலைகளும் அந்த மரங்கள் வந்து சைடில் நிற்கிறதும் வந்து பார்க்க வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். எவ்வளோ மணி நேரம் வேணுனாலும் நம்ம வந்து இதை பார்த்துட்டே இருக்கலாம். இயற்கையை பார்க்குறதுக்கு வந்து நமக்கு நேரம் காலம் தேவை கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் இயற்கையை நம்ம ரசிச்சுட்டே இருக்கலாம். பாருங்க, சுற்றி இந்த மாதிரி தான் மரங்கள் வந்து நிறையவே இருக்கு. இனி வந்து நம்ம டெம்பிள் வந்து சுற்றி பார்க்கலாம். டெம்பிள்லையும் பாருங்க, ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து அவ்வளவு அருமையா கலை நுணுக்கத்துடன் செய்து வச்சிருக்காங்க. கோவில் வந்து பாருங்க, நல்ல பெயிண்டிங்ஸ் எல்லாம் வந்து அவ்வளவு அருமையா இருந்தது. அதுக்கப்புறமா நந்தீஸ்வரர் ஸ்டாச்சூஸ் இருக்குது. இங்கே வந்து அர்ச்சனை கவுண்டர், அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸு, பிரசாதம் இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்கறதுக்காக வந்து எல்லாமே வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த சிவன் ஸ்டாச்சு பக்கத்துலேயே வந்து ஒரு கேவ் மாதிரி அதில் வந்து ஸ்டேர்ஸ் வந்து இருக்குது. மேபி கீழே போகிறதுக்காக இது வந்து கட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இனி சிவன் டெம்பிள் விசிட் பண்ணியாச்சு. இனி வெளியே போகிறதுக்குள்ள வே வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த வே. இந்த வழியாக தான் வந்து நம்ம எக்ஸிட் ஆகணும். இப்போ நம்ம வெளியே வந்தாச்சு. நம்ம சேம் என்ட்ரி ஆன அதே பிளேஸில் தான் வந்து எக்ஸிட் செப்பரேட்டாக ஒரு டோர் வச்சுருக்காங்க. நம்ம என்ட்ரி ஆன பிளேஸில் தான் வந்து நம்ம வெளியே இறங்கி வருவோம். வந்து கேஃபிட்டேரியா மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கே டீ குடிக்கிறவங்க டீ குடிச்சிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்த நினைவுகளுக்காக திங்ஸ் கிஃப்ட் அண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வந்து இங்கே இந்த கடையிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இனி வந்து இங்கே இருந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி ஸ்டேர் கட்டி வச்சுருக்காங்க. கீழே வந்து சீ வியூ ரொம்பவே பக்கத்தில் தெரியும். ஓகே, என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க.
இந்த வழியா போகும்போது பார்த்தீங்கன்னா, இங்கேயும் கீழே வந்து ஒரு கேஃபிட்டேரியா இருக்கு. அதே மாதிரி இதுல டீ குடிக்கிறதுக்காகவும் ஒரு அம்ப்ரல்லா அந்த வித் டேபிள் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இங்க வந்து இருந்து டீ குடிச்சிட்டே வந்து கடலையும் நம்ம ரசிச்சுட்டு இருக்கலாம். இங்க வேஸ்ட் தட்டுறதுக்காகவே இந்த மாதிரி செய்து வச்சிருக்காங்க. இது இங்க மட்டும் இல்ல, கேரளால நிறைய பிளேஸ்ல பார்க்க முடியும். அப்போ இதுல வந்து நம்ம பாட்டில்ஸ் அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் வேஸ்ட் எல்லாமே வந்து இதுல நம்ம போட்டு வைக்கலாம் வேஸ்ட்ல. இப்போ சீ வியூ பாருங்க, பக்கத்துல வந்து தெரியுது. அப்படியே கேஃபிட்டேரியால ஒரு டீயும் குடிச்சிட்டு இந்த கடலை வந்து ரசிக்கிறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்தது. இந்த கடலை ரசிச்சுட்டே நம்ம ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம் இதுல இருந்து. கேரளான்னு சொன்னாலே ரிசார்ட்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. அதே மாதிரி ஆயுர்வேதத்துக்கு ரொம்பவே ஃபேமஸ் கேரளா தான். இங்கேயும் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கடல் கரைக்கு அந்த பக்கத்துல ஃபுல்லுமே வந்து ரிசார்ட்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு தூரத்துல பார்த்தாலே தெரியும். இதுல வந்து ஒரு மயிலும் வந்து இருந்தது. அதையும் பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்தாச்சு. இந்த சிவன் டெம்பிள் அமைஞ்சிருக்கிற ஆழிமலை பிளேஸ் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் சொல்ல மறந்துடாதீங்க. Okay, bye.